கடவுள் தண்டிக்கின்றவர் அல்ல, மாறாக மன்னிக்கின்ற கடவுளாக இருக்கின்றார். கடைசியாக ஆண்டவர் யார் வருகிறார், யாரிடம் வருகிறார், எதற்கு வருகிறார் என்கின்ற ஒரு உள்ளார்ந்த பொருள் நாம் இந்த திருவருகை காலத்திலே தெளிவுபட வேண்டும். பிரியமானவர்களே, எதற்காக ஆண்டவர் வருகிறார்? நம் அனைவருக்கும் தெரியும். எதற்கு இயேசு வருகிறார் அல்லது வந்தார்? ஒட்டுமொத்த உலகத்திற்கும் எதை கொடுக்க? மீட்பை கொடுக்க. ஆமா, ஒட்டுமொத்த உலகத்திற்கும் மீட்பை கொடுக்க ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு குறிக்கோள் இருந்தது, அவருக்கு ஒரு லட்சியம் இருந்தது. யாரிடம் வர வேண்டும், எதற்கு வர வேண்டும் என்றால் அனைவருக்கும் மீட்பை பெற்றுத்தர வேண்டும் என்பதுதான். பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஏற்கனவே குழந்தையாக பிறந்து நாம் அதை தான் என்ன செய்கிறோம், அவருக்கு பர்த்டே செலிப்ரேட் பண்றோம், கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவை சிறப்பிக்கிறோம். ஆனால் அன்னையாம் திருஅவை தன்னுடைய இரண்டாம் வருகைக்கு ஆயத்தம் செய்ய நம்மை அழைக்கிறது. நம்ம கிறிஸ்துமஸ் அவருடைய பிறந்த நாளை மட்டும் கொண்டாடுவதல்ல, மாறாக அவருடைய அரச வருகைக்கும் நாம் நம்மையே தயார் செய்ய நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. முதல் வருகையிலே நாம் என்ன செஞ்சோம்னா, அவர் இரக்கத்தின் கடவுளாக, மன்னிக்கின்ற கடவுளாக, மனம் மாறுங்கள், நற்செய்தியை நம்புங்கள் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே இரண்டாம் வருகையின் போது என்ன நடக்கும் என்றால், முதல் வருகையிலே யாரெல்லாம் மனமாற்றம் பெற்றிருக்கிறார்களோ, யாரெல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களையெல்லாம் மீட்டுக்கொண்டு தனது முடிவில்லா ராஜ்யத்திலே, விண்ணகத்திலே அதற்கு இடம் கொடுக்க அவர் மீண்டும் வருவார். ஆகவே அனைவருக்கும் மீட்பு உண்டு என்றால் நாம் மனமாற்றம் பெறுகின்ற பொழுதுதான் அந்த மீட்பை நாம் முழுவதுமாக பெற்றுக்கொள்ள முடியும் என்பதிலே நாம் தெளிவு பெற வேண்டும். மிக சிறந்த உதாரணம் சக்கேயுவினுடைய வாழ்க்கையில் நாம் பார்க்கின்ற பொழுது, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சக்கேயை சந்திப்பதற்கு முன்பாக மனமாற்றம் இல்லாத இந்த உலக காரியங்களுக்காக உலகம் தருகின்ற மகிழ்ச்சியிலே அவர் வாழ்ந்தார். ஆனால் சக்கேயு எப்பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சந்தித்தாரோ அந்த நிமிடத்திலிருந்து, ஆண்டவரே, நான் 10ல் ஒரு பங்கை நான் கொடுத்து விடுகிறேன், 4 மடங்காக நான் யாரையெல்லாம் ஏமாற்றினோனோ அவர்களுக்கு கொடுத்து விடுகிறேன் என்று ஒரு முழு மனமாற்றத்தை சக்கேயுவினுடைய வாழ்க்கையில் நாம் பார்க்கின்றோம். ஆகவே ஆண்டவர் இயேசு சக்கேயுவை பார்த்து சொல்லுது, நான் இன்று உன் வீட்டிற்கு என்ன செய்யணும், வர வேண்டும் அப்படின்னு சொல்றார். ஆக யாரெல்லாம் உண்மையான மனமாற்றம் பெறுகிறார்களோ அவருடைய வீட்டிற்கு, அவருடைய இதய